இல்லை, புறம்பாய்னா என்ன அர்த்தம்?
ஆக்சுவலா இவங்க புறம் பத்தி நிறைய படிக்கிறாங்களாம்.
ஓ, புறம் பத்தி, அகம் பத்தி யார் படிக்கிறாங்க? அகம்.
அகம் சார்லஸ் அகம்பாய்.
ஐயா ஐயா ஐயா, இது பக்தி மார்க்கம் அகம் அகத்தை சேர்ந்தது.
சார்லஸ் அகம்பாய்.
பக்தி மார்க்கம் அகத்தை சேர்ந்தது சார். இன்டர்னல் ப்ராசஸ் அது, இது எக்ஸ்டர்னல் ப்ராசஸ். ஐயா go to the internal process. Is great God our. Tamil one of the Germany Tamil God.
Agam boy is nothing. There's no Agam boy.
Oh.
Agam for girls.
For girls.
Same, same, same teaching. This is our main.
ம்
Like there are a few
இவரு Ronaldo என்ன சொல்றாரு?
Puram boys.
ரொ- ரொனால்டோ தானே இவரு?
Puram for boys.
Roland.
ஆ, Roland என்ன சொல்றாரு? அவர் புறம்பாய் அகம்பாயா? Are you புறம்பாய் அகம்பாய்? I am அகம்பாய்.
You're a Puram boy.
ஆ, புறம்பாய். நீங்க அகம்பாய் புறம்பாயா?
எதுவும் இல்ல.
எந்த பாயும் இல்லை, ஜீரோ பாயா?
Zero boy.
Very good, zero boy is very very good, very good.
போய் போயிட்டாரு.
ம் ஆய்,
Jean-Luc is a Nigantu boy.
நிகான்.
வாங்க வாங்க வாங்க. ஆ, வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். ஏன்
பயம் படுவாங்க.
பயப்படுறாங்களா?
Yeah, you guys leave it. Okay, I'll get you.
ஆ,
சரியாக சொன்னீங்க.
புறம் பசங்க.
புறம் பசங்க.
ம்,
அகம் பையன் காணவில்லை.
Anyway, அகம் பையன் போய் காணவில்லை.
அகம் பையன் போய்விட்டார்.
அது யார் அகம் பையன்?
நிகண்டு பசங்க.
லியோ சார் அகம் பையன்.
ஆ, லியா அகம்பா? அரே ஐயோ ஐயோ, அகம் அகம் அகம்.
No, Puram, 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 Puram.
புறம் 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 பசங்க.
O, they also அகம் அகம்
ஆஹா, லியோ is அகம்.
Puram boys.
அகம். லியோ is அகமா?
ஆ, யா.
அவர் புறம் புறம் சொல்றாரு அவரு.
I'm behaving like a teenager.
இவங்க சார்லஸ்.
ஓ, லியோ லியோ அவரா? சிங்கம் சிங்கம்.
சிங்கம் சிங்கம் is அகம் பாய்.
ஓ, சிங்கம், லியோ சிங்கம் சிங்கம். Right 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 right,
Appo.
very good very good. சந்திப்போம் சந்திப்போம் சந்திப்போம். ம் ம்
வணக்கம், இரவு வணக்கம், இரவு வணக்கம்.
Ah,
Bye bye புறம் பாய்.
Ronaldo, you must read for lesson five, lesson nine, lesson eleven, lesson thirteen and twenty-nine.
Okay.
Eh?
Okay, okay.
Understand? Eh?
Thanks.
Oh, very good, very good, very good.
மறுபடியும் பார்ப்போம் சார், மறுபடியும் பார்ப்போம்.
Okay, okay. ம் மறுபடியும் சந்திப்போம் சார்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஓ, ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் சந்திப்போம். உடம்பு எப்படி இருக்கு? வயிறு பரவாயில்லையா? கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல. ஆ ம் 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 ஆ ஆ ஐயா, நில் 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 நில்.
ஆ, எடுக்கலாமா? இந்தாங்க, இதெல்லாம் எடுங்க.
இந்த நான் எடுக்கிறேன்.
ஆ.
ஆ ஆ நில்லு நில்லு. ஏ ஐயா, ஆ நல்லா நில்லுங்க. ஐயா மேன்மைப்படுத்தணும். ஆ ஐயா, ரைட். வீடியோ போட வேண்டியதானே? வீடியோவில் போட்டுக்க வேண்டியதானே? ஆ, எடுக்கிறேன். ஆ, எடுத்தாச்சு. ம்
நிறைய எடுத்துட்டீங்க.
யார் எங்க எடுத்தாங்க? ஆ.
நான் விடை பெறுகிறேன்.
சரிங்க ஐயா, ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
Good night, good night, good night.
Ah.
Okay.
Very.
Yeah, very much. It was it was okay.
We thought we'd leave, but stay till the very end.
ம் ம் லெமன்.
Okay, பார்க்கலாம்.
தூத்துக்குடி பக்கம் தான். நீங்க எப்போ வரீங்க?
ஒருவேளை ஈரோடு வந்தா சொல்லுங்க.
திருநெல்வேலி ஒன் ஹவர் தான்.
ஈரோட்ல கூட ஒரு மேட்ச் இருக்கு. அப்படியா? அதனால எனக்கு வாய்ப்பு கிடைச்சுச்சுன்னா நீங்க வரும்போது சொல்லுங்க, நான் எங்க இருந்தாலும் ஈரோடு வந்துடுறேன். எங்க அப்பா கோயம்புத்தூர் பக்கத்துல ஈரோடு இல்லையா? எங்க அப்பா கோயம்புத்தூர் அடிக்கடி போவாரு. ஏன்னா வெள்ளியங்கிரி ஏறுவாரு.
அப்போ சொல்லுங்க. ஏங்க, ஆ, உங்கள் அப்பா கோயம்புத்தூரா?
இல்ல இல்ல, எங்க அப்பா கோயம்புத்தூர்ல திருச்சி. ஆனா கோயம்புத்தூர் வந்து வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி வருவாரு.
பாரு. இல்லை, இப்போ நாங்கள் திருச்சியில் தான் இப்போ நாங்கள் திருச்சியில் தானே இருக்கோம்.
ஓ. ஆமா, திருச்சி தான் போக போறோம். அக்கா
திருச்சி திரியா திருவானைக்காவலில் தான் இருக்கோம். திருச்சி திருவானைக்காவலில் தான் இருக்கோம்.
Okay okay. அதனால ஓ ஓகே ஓகே.
ஸ்ரீரங்கம் பக்கம்.
எங்க வீட்ல இருந்து பார்த்தா ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் தெரியும், ம- மலைக்கோட்டை தெரியும், அந்த சர்ச் தெரியும், எல்லாமே தெரியும்.
அப்படியே தெரியும். எல்லாமே தெரியும்.
பியூட்டிஃபுல்.
ஆமாம், அதுக்கடுத்து பக்கத்து இந்த பக்கம் போனால் காவிரி ஆறு, அந்த பக்கம் போனால் கொள்ளிடம்.
ஆ, கொள்ளிடம், காவிரி.
அங்கேயும் போய் குளிச்சிக்கலாம், இங்கேயும் போய் குளிச்சிக்கலாம்.
ஆனா தண்ணி தான் இல்ல. தண்ணி தான் இல்ல இப்போ.
Wales. Wales.
பரவாயில்ல, கிட்ட வந்துட்டீங்களே.
ஆமா.
நான் கூட எங்கேயோ இருப்பேன்.
எல்லாருமே பக்கம் தான். எல்லா இடத்துலயும் ஒரு Contact இருக்கு.
England, Wales, Scotland.
இல்லை, நான் என்ன நினச்சேன்னா நீங்கள்
ஆ.
ஏழு ஊர்கள்.
பாண்டிச்சேரியே இருப்பீங்களோ நான் கற்பனை.